மனித வாழ்வானது பல பண்பாடு மற்றும் நாகரீகங்கள் சார்ந்து செயல்பட்டு வருகின்றது. இதில் பண்டிகைகள் முக்கியத்துவம் வாய்ந்தவை. அதிலும் தமிழர்களின் உயிர்ப்பாய், உணர்வின் உறுதியாய் இன்று வரை திகழ்வது தைப்பொங்கல் மட்டுமே. சுழன்றும்ஏர்ப் பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. பல தொழில் செய்து சுழலும் இவ்வுலகத்தில் ஏர்பிடிக்கும் தொழிலை பின்பற்றிதான் உலகம் சுற்ற வேண்டியிருக்கிறது. இதில் துன்பங்கள் பலவாயினும் உழவுத் தொழிலே உலகத்தில் சிறந்தது என்பது முன்னோர்களின் வாக்கு. உண்ணும் உணவுக்காக பல இடம் செல்லாமல் தன் உணவை தானே தயாரித்துக் கொள்வதற்கு பயிரிடத் தொடங்கப்பட்டதுதான் ஆதி விவசாயம். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே சொல்லாலும் பொருளாலும் சுவை மிகுந்த இலக்கியங்களை கொண்டிருந்த செந்தமிழ் மொழியை பேசி மக்கள் ஈடு இணையற்ற பண்பாட்டுக்குச் சொந்தக்காரர்களாக இருந்தார்கள். அவர்கள் அறிவியல் முதிர்ச்சியால் உலகத்திற்கே வழிகாட்டியவர்கள். விண்ணையும் மண்ணையும் ஆராய்ந்து வியப்பு மிக்க நூல்களை உருவாக்கியவர்கள். வானிலை கணக்கீட்டின் வல்லமையால் கோள்களின் அசைவுகளை குறியீடு செய்தவர்கள். நட்சத்திரங்களையும் அவற்றின் நடமாட்டங்களையும் அவற்றின் பலன்களையும் மிக துல்லியமாக ஆராய்ந்து கணித்து உலகுக்கு பயன் தரும் முடிவுகளை அளித்தவர்கள். அவர்கள் கதிரவனின் ஒளியினால்தான் பயிர்கள் வளர்கின்றன என்றும் காய்கின்றன என்றும் கண்டுபிடித்தவர்கள். இந்நிலத்தின் அடையாளமாக திகழ்ந்த நெல் மணிகளைக் கொண்டு கறந்த பாலினை சேர்த்து pongal வைத்து நெல்லரி பறையிசையில் சூரியனையும் மற்றும் மருத நில கடவுள் ஆன இந்திரனையும் வழிபட்டனர். முப்பது கோடி முகமுடையாள் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள் இவள் செப்பு மொழிபதி நெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் என்ற பாரதியார் பாட்டிற்கு ஏற்ப மொழியாலும் கலாச்சாரத்தாலும் பிரிந்து இருந்தாலும் நாம் சிந்தனையில ஒன்றுபட்டுதான் இருக்கிறோம். அதற்கு உலகம் முழுவதும் வெவ்வேறு பெயர்களில் கொண்டாடப்படும் அறுவடை திருவிழாக்கள் சிறந்த சான்றாகும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற கருத்துக்கு இணையாக தமிழர் பண்டிகையான பொங்கலை கொண்டாடி இயற்கைக்கும் மற்ற உயிர்களுக்கும் நாம் நம் நன்றியை செலுத்துவோம். மார்கழி கழிந்து தத்தி தத்தி வந்த தை மாதத்தில் தித்திக்கும் வெல்லத்தில் pongal வைத்து மகிழ்ச்சி வெள்ளம் பொங்க பொங்கலோ pongal பொங்கலோ pongal என்று குலவையிட்டு அவரை துவரையெல்லாம் படையலிட்டு கரும்பின் தோரணத்திற்கு உடே பொங்கும் பொங்கலை பார்க்கையில் இறைவனிடம் இறைஞ்சுவோம் என்றென்றும் மக்கள் மனதில் அன்பு பொங்கட்டுமென்று.
அன்புதானே யூடியூப் சேனலிலிருந்து நான் உங்கள் அன்புடன் அப்பு. அனைவரிடமும் அன்பை பகிர்வோம், மகிழ்ச்சியாய் வாழ்வோம். நன்றி.